I won my last match.
என் என்ன சொன்னேன்னு தெரியலையே. நான் Game on பண்ணிட்டு இருந்தேன். என்ன சொன்னேன்? மிஷனா மிஷன் தானே?
ம்.
சரி, ஏன் இறங்கல்ல? ஈவெண்ட் போட்டு விளாடுவோம்.
ஈவெண்ட்டே நல்லாவே இல்லையே.
வந்துரு வந்துரு வந்துரு. யாரும் வராங்களா? யாரும் வரலையே. ஒருத்தனை காணோம்டா.
இது வரைக்கும் ஒரு கன்னையும் காணோம். இன்னும் எனக்கு கண்ணு கிடைக்கல.
என்ன இறங்க மாட்றாங்க ஏன்டா? இப்போதானே எனக்கு தொப்பியே கிடச்சிருக்கு. யார் அது?
பார்த்து என்கிட்ட நேடெல்லாம் இருக்கு.
போடுங்க முடிஞ்சா போட்டு பாரும்.
காசு வச்சு தான் வாங்கணும்டா. காசு நல்லா அள்ளி குட்டி கிடக்குறாங்கடா டேய். ஆனால் பணக்காரனா இல்லாம அந்த இந்த இதுலடா. யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் என்ன வெட்டி திரும்ப எதை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? ஏய் ஜி, நீ தான் நண்பா? நான் ஜியெல்லாம் தப்பாக எடுத்துட்டேன்டா. நண்பா வா போவோம்
ஸ்டார்ட் பண்ணுங்க.
போவோம் வாங்க போதும். ரொம்ப நேரம் லூட் அடிச்சுக்கிட்டே கிடக்குறோம்.
ஒரு பாட்டு வருது.
என்ன இதில் சுட்டு கொள்றா? என்னடா அது? ஏ எம் ஃபோரில் ஏற முடியாதா? ஏய் கிடச்சிருச்சு அந்த கன்று. மோட்ரார்.
ஏய், எங்க போனாலும் எங்க வந்துடுறாரு அவரு.
நான் கார் எடுக்க போலாம்.
போவோம், நான் ரெடி. வாங்க போவோம்.
இந்த பில்டிங்குள்ள உனக்கு சவுண்டு கேக்குது.
டேய், ஹேக் போட்டுருக்கீங்களா பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு? வெறும் பாட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க.
ஜி ரெட் ஜோன் வேறு போட்டிருக்கேன் கருமு.
அவன் ஏன் வராங்க? இனிமே இங்க வராங்க.
ரெட் ஜோன் வேறு போட்டுருக்காங்க.
கார் இருக்குங்க.
நான் வந்துட்டேன். ரெட் ஜோன் போட்டிருக்காங்கல்ல, கொஞ்சம் பொறுமையாக இருன்னு.
ஏய் வாங்க ஜி,
சரி ஜி, ஓகே ஜி.
திரும்பி அங்கேயே போங்க ஜி. பவர் பவர் பிளான்ட் வந்துடணும்.
அவங்க பவர் பிளான்ட்டில் லூட் அடிச்சு மேலே வந்திருக்காங்கடா. எல்லாத்துலேயும் ட்ரம் இருந்துச்சுடா. நண்பா நீ graphics customise compact drop left right Ji போய் வேஸ்ட் பண்ணிடாத.
இங்க பாருங்க.
தண்ணி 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 தண்ணி.
அங்கிட்டே போயிரு நண்பா. தேவையில்லாத ஏரியா நண்பா அந்த ஏரியா, பிடிக்காத ஏரியா கூட. பவர் பிளான்ட்டே போ. சஸ்பென்ஷன் சரியில்லை. சின்ன குழுங்களுக்கே ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன். ஏய் ஏய் ரைட் சைடு
ரைட்ல ரைட்ல.
இந்த ஓப்பனில் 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 நிப்பாட்றா.
Car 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 car.
நிப்பாட்டிட்டா கவர் தான் கொடுத்துருக்கேன். கார் எடுத்து போறேன் அவன்.
அவ்வளோதான், விடு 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 விடு.
ஏய் மேல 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 பின்னாடி.
ஏ
முன்னாடி போனா டேஞ்சர். லொகேஷன் பார்த்தேன்.
ஏய் என்னடா நீ? சூப்பர் சூப்பர் சுசா
டீமே முடிச்சு விட்டாங்க அவன்.
நண்பா. அவனை முடிச்சு விடு நண்பா. நீ கையால் கத்தியால் குத்தியா கொண்டு நண்பா. டீம் இல்லை ஜி, உங்களை மட்டும் அஞ்சு முடிச்சிருக்கேன் அவன்.
Awesome. Please recall me.
முதுகுல சுட்டுட்டாங்க.
போட்டுக்க போட்டுக்க.
அப்படியே ஒரு நேர போட்டு விடுங்க.
பயவுள்ள விஷப்பாயவுள்ள கோர்த்து கொடுத்து பார்த்தியா?
சூசனே, நீங்க
ஒருத்தன் கார் எடுத்து போயிட்டேன்.
ம் ம்.
நீங்க போய் கவர் கொடுங்க, நான் சதாம் தூக்குறேன்.
ஏன் வந்துட்டு
வரோம் இங்கே தான் குதிப்பாங்க.
உனக்கு
காரு
ஆ
நீ தூக்கிடுடா நல்லா,
அதான்
கார்த்தி மச்சி
நீ பேசுறத பார்த்து.
சொல்றேன்.
எடை வேற ஏன்டா?
கா கார்ல கார்ல இருங்க, இதுக்கு போகலாம், ரீகாலுக்கு போகலாம்.
ம் ஏய் இறங்குறானே, டேய் இறங்குறானா இறங்குறானா.
அப்படியே அப்படியே யாரோ பேண்டேஜ் போடுங்க.
அவன் இறங்கிட்டான் பாரு, இறங்கிட்டான் பாரு, இறங்கிட்டான் பாரு.
இறங்கிட்டான் எவனோ ஒருத்தன்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
நீ போ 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 நீ போ.
ம் இறங்குறான்ட்டு முன்னாடி ஓடியாரான் பாருங்க, அடிங்க அவனை.
வேறங்க.
திருப்பி அதே ஆள் வந்துட்டானா இங்கே?
ம்
காரு திரும்பி வந்துருச்சு.
அவன் கார் எடுத்துட்டு வந்துட்டான் பாரு ஜலாலு.
ரைட்ல ஒரு
ம்
பின்னாடி இறங்கி அடிச்சிருப்பாங்க.
ஆஹா, எனக்கு பீவு நல்லா ஆனானே.
காருக்கு முன்னாடி இருக்க காம்பவுண்ட்ல இருக்கான்.
சூசனே அங்கிட்டு ரொம்ப கவருக்கு போயிட்டாங்க. அங்கிட்டு மேலே ஒருத்தன் இருக்கான்.
சரி ஜலாலு, நீ நாக்கு மட்டும் ஆயிடாத, யாரும் நாக்கு ஆயிடாதீங்க.
ம் பாம் பக்ரி
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. சூசனே அந்த மலை மேலே ஒருத்தன் இருக்கான் பாருங்க. இங்க இங்க.
வண்டிய பார்த்தேன்.
பாத்துக்கிறேன் பாரு.
ஏய் இங்கே ஒருத்தன் இருக்கானாடா.
போட்டாங்க.
சை
ஏய்
அவன் ஒருத்தன் இருக்கானே.
தெளிவா சொன்னாரே.
Don't give up. Please recall Your me.
ஏய் நான் தான்
Teammates can still recall you.
Super நண்பா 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 ஹீல் போடு நண்பா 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 ஹீல் போட்டுக்க நண்பா. சூப்பர் நண்பா. செத்துட்டானே எல்லாரும். ஆ இன்னும் ஒருத்தன் இருக்கானா? ஹீல் போடு, ரீகால் போடு, இது போடு இது போடு இது
இல்ல ஒருத்தன் இருக்கேன்.
ஒருத்தன் இருக்கான்.
போடு.
கிவ் அப் கொடுக்குறானே.
ஏ வரான்டா ரைட் சைடு. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இதனால
ஹீல் பண்ணுறா.
சூசனே நான் போய் இது கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ தூக்கு ஜலாலு, நீ தூக்கு.
I'm recalling a teammate.
ஏ அங்கே இருங்க, நான்
இப்போ மாத்திர கண்ணை மாற்றி இறங்கடா.
Thanks.
நான் அங்கே வரேன், நான் அங்கே வரேன். அங்கே உங்கள் அப்பா அம்மா வரேன்டாரா. நண்பா கொஞ்சம் சேஃபாக இரு நண்பா. நீ எதுவுமே பண்ணாத நண்பா, நீ எதுவுமே பண்ணாத, நீ எதுவுமே பண்ணாத. உன் பேக்கப் நான் வந்துடுறேன், உன் பேக்கப் நான் வரேன்.
என்ன சொல்லியா
நீ எதுவுமே பண்ணாத. பண்ணாதனா ஓடுறேன் ஆடுறேன் எல்லாம் பண்ணுவேன் அவன்.
முடிச்சுட்டாலும். ஏய் முடிச்சுட்டேனே.
அங்கிட்டு இருந்து அடிக்கிறானே டே.
உள்ள ஒருத்தன் இருக்கேன், ஒருத்தன் இருக்கான் உள்ள.
ஏய்
ஏ இருடா, ஏன்டா வேஸ்ட்
நீ வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண.
நான் தூக்கிக்கிறேன், நான் தூக்கிக்கிறேன்.
பண்ணாதடா.
இன்னொரு கார் இன்னொரு கார் வந்துச்சு.
பின்னாடி அங்கே கார் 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 ஒன்று போயிடுச்சு.
நான் இங்கே ஒருத்தன் இருந்தேன், அவன் போயிட்டானே.
ஆமா ஆமா,
இங்கே ஒருத்தன் இருக்கானே.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஐயோ என்னடா ஏரியா பீடையா இருக்கு.
வரேன் வரேன்.
ஏய் ஒழுங்கா ஆடுங்க.
Help!
போச்சுடா டே ஜா.
ஏய் ஜன்னல் மாடிதான்.
அடங்கோத்த விளாடவே டேய் எம்எஸ்ரா விளாடவே முடியலடா.
ஆ போட்டாங்க.
அவனை அடிச்சுட்டு நான் அவனை பார்த்துட்டு விளாண்டுட்டு இருக்கேன்.
உரா உரா
மங்குமா இருக்கான்டா.
கவர்ல இருந்துச்சு.
முன்னாடி போனா டேஞ்சர்.
நான் இங்க இருந்து அடிச்சல் அடிக்க வாய்ப்பு இருக்குனே அவன்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
போச்சுடா போச்சுடா டே.
ஓ அங்கே இருக்கேன் அவன், பாறைக்கிட்ட இருக்கேன். கார்த்தி கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
There's an ambush. Play it safe.
உள்ள இதுக்குள்ள வந்துருங்க.
பார்த்துட்டேன் அவனை.
அவன் அந்த பாறையில இருக்கான் அங்கிட்டு.
அடிச்சாச்சு.
கவர்ல.
ஸ்கோப் வேற வச்சிருக்கேன். ஸ்கோப் வேற இல்லை என்கிட்ட.
என்கிட்ட எதுவுமே இல்லை. ஸ்கோப் எடுத்துகிட்டு தான் வரணும். இரு எடுத்துட்டு
ஜலால் வேற இருக்கான், தூக்கலாம் போனா. போனா அடி விழுவும் பார்த்தேன்.
இருங்க இருங்க ஜலால், நான் தூக்கிக்கிறேன்.
ஜி ஸ்மோக் இருந்தா போடுங்க ஜி, ரோட்ல தூக்கிடலாம் ஜி.
நான் தூக்குறேன், நான் ஸ்மோக் போடுறேன். ஐயோ எல்லா சைடும் ஜலால் அடிக்கிறாங்க. ஜலால் கொஞ்சம் சேஃபரா.
ஃபுல்லா ரோ ரோடு ஃபுல்லா போடுங்க, ரோடு ஃபுல்லா போடுங்க. அது வேற குரூப்பு.
ஜா நான் ஸ்மோக் நல்லா போட்டிருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏய், போற முடிஞ்சிச்சு.
போச்சு போச்சு.
ஒரு கார் வந்துடாடே.
இருங்க இருங்க, கார் இருக்கா?
அது அவ்வளோதான்டா.
கார் வருது.
ஏய் ஐயோ ஐயோ,
பாரு. எனக்கு மொரட்டு எம்எஸ் விளாடவே
நான் ஸ்மோக்குக்குள்ளே போகிறேன்.
எங்க இருந்து அடிச்சான் உங்கள?
ஸ்மோக்குக்குள்ளே போயிட்டேன். ஸ்மோக்குக்குள்ளே ஸ்மோக்கை போடுங்க ஜி, இன்னும் கொஞ்சம்
Help!
ஐயோ அங்கிட்டு தான் அடிக்கிறேன்.
வேஸ்ட்டு ஜி.
உங்க ஃப்ரெண்ட் இருந்தா
ஐயோ
வண்டியில போன வேற அங்க இருக்கான்.
அப்படியே வாழணும் பண்ணிட்டு அவன் மேல இருக்கேன்.
வந்துட்டேன் நண்பா.
அவன் தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இன்னொருத்தன் மேலே இருக்கேன்டா. டே ஸ்னைப் ஒருத்தன் பண்ணுறான்டா. தூக்கி கொடு தூக்கி கொடு.
ஜி ஒருத்தன் நாக்கு வச்சிருக்கேன் ஜி, அவன் நாக்குல இருக்கான் ஜி. இன்னும் ஸ்ட்ரைட்டா பள்ளத்தாக்குல ஜி. ஃபர்ஸ்ட் எய்ட் இருந்தா இது
அவன் இருண்டு
இந்தாங்க
போடுங்க ஜி.
போறேன் இருந்து
ஜி, இந்தாங்க இந்தாங்க ஜி, ஃபஸ்ட் எய்ட் போடுறேன் ஜி. ரெண்டு போட்டிருக்கேன் ஜி, எடுத்துங்க ஜி.
போயிட்டு
என்கிட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் இல்ல.
எடுத்து போடுங்க ஜி, ரெண்டு போட்டிருக்கேன் ஜி.
அப்படியே இந்த ஜோன் நம்ம ஜோன்ல தான் இருக்கான். பொண்ணு அடிச்சுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
கீழே மட்டும் பண்ணிங்க.
ஹீல் போட்டால் போதும். இந்த கருமம் முடிச்ச நண்பா, நீ நல்லா ஆடி இருக்க நண்பா. இதான் ஏஸ் எலிமினேட்டர் நண்பா.
Please recall me.
வேணாம் வேணாம், பண்ணலாம் வேணாம்.
இந்தா நண்பா நண்பா ட்ரிங்க்ஸு
நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
போட்டேன் போட்டேன், உனக்கும் போட்டிருக்கேன் பாரு, எடுத்துக்கோ. கொஞ்சம் பொறுமையாக ஃபுல் ஹீல் போட்டு போய்க்கிறோம். போமா?
இன்னும் ஜலால தூக்கலாமே.
தூக்கலாமா? முடிஞ்சு போச்சு ஜி.
அதான் முடியுது டைம்.
ஏய் உங்களால செத்துட்டானா அவன்? பாரு.
ஸ்மோக் இருந்தா பொட்டியில இல்ல சாவல ஜி.
பாறை செத்தானா ஜி?
அவனை தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க ஜி. வரான்,
வரானா?
அங்கேதான் இருக்கான், அங்கேதான் இருக்கான். ப மரத்துக்கிட்ட கீழே இருக்கான்.
நேடு எடுத்தா போடுங்களேன்.
நேடு போட்டான், மாலி போட்டான்.
ஏ போட்டான்டா அவன். ஏ உள்ளே போகணும்டா நம்ம.
இந்த மாதிரி
நான் உள்ளே போகணுமே. எங்கிட்டு போனால் அடிப்பான் நண்பா அவன்.
நேடு வந்து விழுதுடா.
விடுங்க விடுங்க, விடுவாது. அங்கிருந்து இட்டுல போட முடியும்.
நேடு இல்லையா?
ஏ ஏ போட்டேன்டா அவனை, பார்த்துட்டேன்டா. இரு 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 ஜி, போடு அவனை.
ஜி ஜோனுக்கு போங்க, ஜோனுக்கு போங்க, ஜோனுக்கு போங்க. என்ன பஸ் இல்ல.
ஜோனுக்குலாம் போக முடியாது ஜி. அங்கிட்ட ஒரு கும்பலே இருக்காங்க. ஜோனு போக முடியாது, கார் இல்லைன்னா போகவே முடியாது. நண்பா வா நண்பா, வா நண்பா. ஐயோ இருடா. போ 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 போயிரு போயிரு.
Help!
அவர் விட்டுட்டாரு, அவ்வளோதான். அவரை அவர் கிவ் பண்ணிரு, கிவ் பண்ணிரு, கிவ் பண்ணு.
அந்த
போயிரு போயிரு, போய்கிட்டே இரு. லெஃப்ட் ஏறி போ நண்பா, லெஃப்ட் ஏறி போ, லெஃப்ட் ஏறி போ, லெஃப்ட் ஏறி போ.
ஜி அங்கதான் ஜி ஒருத்தன் இருக்கான். அங்க ஒருத்தன் இருக்கா.
போயிரு போயிரு, உள்ளே போயிரு நண்பா.
ஓகே வண்டி அங்க ஒருத்தன் இருந்தான் ஜி. ஒரு கில்லு கிடைச்சது கடைசியில போராடி.
இங்கே ஒருத்தனை பார்த்தேனே நண்பா.
ஒருத்தன் ஓடிட்டு இருந்தான் முன்னாடி பார்த்தேன்.
எவனும் வர வாய்ப்பு இல்லை. உள்ள இருந்து கிட்ட ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆனா
எங்கிட்ட இருந்தேன் நான் தமிழ்ஜி பார்க்குற இடத்த பார்த்துட்டு இருக்கேன். சொன்ன இடத்த
நான் ஒருத்தன் நாக் பண்ணிட்டு தான் இந்த கார் எடுத்துட்டு வந்தேன். அவனை சாவலை.
நீ அங்கிட்டு பார்த்துக்கோ, நான் இங்கிட்டு பார்க்குறேன். இந்த நாலு பேர் நண்பா. ஃபுல் ஹீல் போட்டுக்க நண்பா. உனக்கு எதுவும் வேணுமா நண்பா? ஃபர்ஸ்ட் எய்டு, பாவாடை, உள்பாவாடை எதுவும்
அதான் எதுவும் இல்லை.
என்கிட்ட இருக்கு நண்பா. நண்பா இங்கே பார்த்துட்டு நண்பா ஒருத்தனை. முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பாரு, முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு.
ஓடியாரான், வரான் வரான் முன்னாடி வரான். அப்படியே இருங்க.
இந்த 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 சுசா
எடுத்துக்க எடுத்துக்க போதும்.
அடிக்கவா? இங்கே இருக்கான் கரெக்டாக.
நான் மறைஞ்சில் இருக்கேன்.
Watch out!
தெரியுறா, ஆனால் எனக்கு லைட்டாக தெரிறான்.
ஏடு இருக்கா?
அவன் அங்கேதான் இருப்பான். அவன் ஜோனுக்குள்ள இருக்கான்.
ஏய் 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 என்னடா ஜி, எனக்கு அப்படியே அப்படி தூக்கிடுச்சு ஜி மேலே.
சீ மண்டையை காட்டுறீங்க பாருங்க நல்லா.
ஐயோ வந்துட்டான். அட்றா நீ அவடுற அவனை அடி, நீ அவனை அடிக்கலாம் நண்பா நேரம்.
வரான் வரான் வரான்.
வரட்டும் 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 வரட்டும்.
ரெண்டு பேர் வராங்க என்ன.
ஏய் ஏய் விடு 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 விடு. ஐயோ ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. நீ லெஃப்ட்ல இருந்து அடி, நீ அடி, நீ நீ அடிக்காத. நம்ம கண்ணை மாத்துறா. என்னடா கண்ணை ஏன்டா ரீலோட் பண்ணிட்டு இருக்க?
கண்ணால புல்லட் இல்லடா.
ஏன்டா அதை சொல்லு
தூக்கிட்டாங்க ஜி அவனை.
ஆனன்பா.